கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம நமக்கு தரப்பட்ட சிலபஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குர்ஆனுடைய தப்சீர், அதாவது முப்பத்தி மூணாவது சூறாவாக இருக்கக்கூடிய அல் அஹ்ஸாப் அப்படிங்கிற இந்த சூறாவில் ஆறு இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். அதாவது ஆறாவது வசனம், ஆறாவது வசனம் என்ன சொல்லுகிறது? இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிர்களை விட நபிதான் முதன்மையானவர் ஆவார். இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய உயிரை விட நபிதான் முதன்மையானவர் ஆவார். அந்த நபி உடைய, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அன்னையர்கள் ஆவார்கள். அதுக்கப்புறம் இறை நம்பிக்கையாளர்களையும் புலம்பெயர்ந்தவர்களையும் விட உறவினர்களே வாரிசுரிமை பெறுவதில் முன்னுரிமை பெற்றவர்கள். அப்ப இந்த முதல்ல இந்த ஆறாவது வசனத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னா, இந்த வசனம் மூன்று கருத்தை பேசி வருது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இறை நம்பிக்கையாளர்கள் எத்தகைய மதிப்பீடு கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத முதலாவதாக இந்த வசனம் பேசுகிறது. இந்த வசனம் பேசக்கூடிய இரண்டாவது கருத்து என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியர்கள் குறித்து ஒரு முஃமினுடைய கருத்தும் பார்வையும் என்ன என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத பேசுது. இது ரெண்டாவது இந்த வசனத்துல பேசப்படுகிற ரெண்டாவது கருத்து. மூணாவது கருத்து, வாரிசுரிமை இறை சட்டப்படி முன்னுரிமை பெற்றவர்கள் யார்? அதாவது ஒரு சொத்துக்கு வாரிசா ஆகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க, அந்த வாரிசு உரிமை இறை சட்டப்படி யார் முன்னுரிமை அப்படிங்கிறதையும் இந்த வசனம் பேசுகிறது. அதாவது முழு வாரிசு உரிமை சட்டத்தை பற்றிலாம் இந்த பேசல, வாரிசுரிமை சட்ட இறை சட்டப்படி அப்படிங்கிற விஷய டாபிக்ல ஒரு ஒரு கருத்தை வந்து இந்த வசனம் பேசுகிறது. ஆக இந்த ஆறாவது வசனம் இந்த மூன்று கருத்தை தான் பேசுகிறது. இப்போ இந்த மூன்றையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ இந்த ஆறாவது வசனத்தை பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்னது மாதிரி மூன்று கருத்து இந்த ஆறாவது வசனத்தில் இருக்கு. அதில் முதல் கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இறை நம்பிக்கையாளர்கள் எத்தகைய மதிப்பீடு கொண்டிருக்க வேண்டும். ஒரு முஃமின் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே எந்த மாதிரியான ஒரு மதிப்பீடு வச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான்.
அல்லாஹு தாலா இறை நம்பிக்கையாளரிடம் நபிமார்களை மின் அன்ஃபுசிஹிம் என்று உயிரினும் மேலாக மதிக்க வேண்டும், முன்னுரிமை பெற்றவர்களாக அவரை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று இங்கே அல்லாஹ் வலியுறுத்துகிறான். இதில் பார்த்தீங்கன்னா மின் அன்ஃபுசிஹிம், உயிரினும் மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மதிக்க வேண்டும் அப்படிங்கிறது. அவுலா அவுலா பில் முஃமினீன, அனைத்திற்கும் மேலாக முதன்மையானதாக முன்னுரிமை பெற்றதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டல், அவங்களுடைய சுன்னத், அவங்களுடைய வாழ்வியல், அவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு நேசம், அதற்கு பிறகுதான் எல்லாமே, அதற்கு பிறகுதான் எல்லாமே. அப்போ ஒரு முஃமினை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த விஷயம். அதாவது ஒரு முஃமினுடைய ஈமானே எப்போ முழுமை அடையும்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட மேலாக நேசிக்கு நேசிக்கும் பொழுதுதான் ஒரு முஃமினுடைய ஈமானே என்ன செய்யுதுங்க, பூர்த்தியாக ஆகிறது. பாருங்க, குர்ஆன்ல சூரத்து நிசாவுடைய அறுபத்தஞ்சாவது வசனம், ஃபலா வரப்பிக்க, இரவின் மீது சத்தியமாக, லா யுமினு ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிதூன ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கலைத வ யுஸல்லிமு தஸ்லீமா. அவர்கள் தங்களுக்கிடையே உள்ள பிரச்சனைகளில் நபியே உம்மை நீதிபதியாக ஏற்றுக்கொண்டு நீர் அளிக்கும் தீர்ப்பு குறித்து எவ்வித அதிருப்தி அதிருப்தியும் கொள்ளாமல் முற்றிலும் அதற்கு அடிபணியாதவரை அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள். அப்போ ஒரு முஃமின் வந்து ஒரு வாய்மையான முழுமையான இறை நம்பிக்கையாளனா எப்பொழுது மாறுறான்னு சொன்னா, எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன்மையாக ஆக்கி கொண்டானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாவற்றையும் பார்க்கும் பார்க்கிலும் முன்னுரிமை தரக்கூடியவனாக எப்பொழுது ஒரு முஃமின் இருக்கிறானோ அப்பொழுதுதான் அவனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஈமான் என்னதுங்க, பரிபு பரிசுத்தமானதாக, பரிபூர்ணமானதாக, முழுமை பெற்றதாக அப்பொழுதுதான் ஆகிறது. அது அல்லாது ஒரு ஒரு முஃமினுடைய ஈமான் என்ன செய்யாதுங்க, முழுமை பெறாது அப்படிங்கிறத இந்த வசனத்தில் நம்ம பார்க்க முடியும். அதே பா அதே மாதிரி ஹஜரத் உமர் அலி அல்லாஹு தஆலா அவருடைய அந்த விஷயம் நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு முறை, யா ரசூலல்லாஹ், இறை தூதர் அவர்களே, என்னுடைய உயிருக்கு பிறகு நீங்கள் தான் எனக்கு ரொம்ப விருப்பத்திற்குரியவர்கள், என்ன சொன்னாங்க? என்னுடைய உயிர் எனக்கு முக்கியம், அதற்கு பிறகு நீங்க தான் எல்லாவற்றையும் விட அதிகம் முன்னுரிமை பெற்றவர்கள், நேசத்திற்குரியவர்கள். என்னுடைய மனைவியோ மக்களோ என்னுடைய உறவுகளோ நண்பர்களோ என்னுடைய சொத்தோ மற்ற விஷயங்களை பார்க்கிலும் நீங்க தான் என்னதுங்க அதிகமாக நேசத்திற்குரியவர்கள். எதுக்கு பிறகு? என்னுடைய உயிருக்கு பிறகு அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உமரே இல்லை. என்னதுங்க இல்லை? நீர் எம்மை உம்முடைய உயிரினும் மேலாக நேசித்தால் மட்டுமே உன்னுடைய ஈமான் என்ன செய்யுங்க, ஸ்ட்ராங் ஆகும், பரிபூர்ணமாகும். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, மாத்திக்கிறாங்க. யார சொல்லலா, அப்ப நான் மாத்திக்கிறேன், இன்னிலிருந்து இப்பொழுதிலிருந்து நீங்கள் தான் என்னுடைய உயிரினும் மேலாக மதிக்கப்படக்கூடியவர்கள். என்ன என்னுடைய உயிருக்கு மேல நீங்க, அதற்கு அப்புறம் தான் என்னுடைய உயிரும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய சொத்து சுகமும் என்னுடைய மற்ற விஷயங்களும். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே இப்பொழுதுதான் நீங்கள் பரிபூர்ணமான முழுமை பெற்ற ஒரு மூமினாக இருக்கிறீர்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ இப்போ இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு இறை நம்பிக்கையாளன் எத்தகைய மதிப்பீடு கொண்டிருக்கணும் அப்படிங்கிறத இந்த வசனம் என்ன செய்யுதுங்க, முதன்மையாக பேசுகிறது. சஹாபாக்கள் எல்லோருமே என்னங்க இந்த மாதிரியான ஒரு மதிப்பீட்டை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்தார்கள். உதாரணத்திற்கு ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்க கிட்ட ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு நேசம் இருக்கிறது என்று கேட்டார். அதுக்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களுடைய உயிர், என்னுடைய பெற்றோர்கள், நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், எங்களுடைய சொத்துக்கள், உடைமைகள் ஆகியவற்றை விடவும் கடுமையான தாகத்தின் போது கிடைக்கின்ற குளிர்ந்த நீரை விடவும் நாங்கள் நபி அவர்களை நேசிக்கின்றோம். யார் சொன்னாங்க? ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அப்போ எல்லா சஹாபாக்களுமே இப்படித்தான், இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை தான் என்ன செஞ்சாங்க, கொண்டிருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். நமக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நேசம் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல சஹாபாலுக்கு சஹாபாக்களுக்கும் நேசம் இருக்கு. சஹாபாக்களுடைய நேசத்திற்கும் நம்முடைய நேசத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த நேசம் தம்முடைய முழு வாழ்க்கையையும் நபிகளாரின் வாழ்க்கையா வாழ்வியலாக மாற்றியது. அவருடைய முழு வாழ்க்கையை நபிகளா நபிகளாருடைய வாழ்க்கையாக அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரியே டிட்டோ அப்படியே வாழணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணி அவர்கள் வெற்றியும் அடைந்தார்கள்.
வெற்றியும் அடைந்தார்கள். அதனாலதான் அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் வானிலை மின்ன மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்றவர்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விரும்பினார்களோ அதையே தம்முடைய விருப்பமாக ஆக்கிக் கொண்டார்கள் சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் வெறுத்தார்களோ அவை அனைத்தையுமே சஹாபாக்களும் வெறுத்து ஒதுக்கினார்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்புவாங்க, அதனால இதை நானும் விரும்புறேன். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிடிக்காது, இதை செய்ய மாட்டாங்க, இதை தடை செஞ்சிருக்கிறாங்க, எனக்கு எவ்வளவு விருப்பமும் ஆசையும் இருந்தாலும் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செஞ்சது, நான் இதை தொட மாட்டேன், இதன் பக்கம் நான் செல்ல மாட்டேன், நான் என்ன நான் இன்றிலிருந்து இதை வெறு வெறுக்கின்றேன். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இது பிடிக்காது, இது வெறுத்தாங்க, அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் வெறுப்பிற்கு வெறுத்தது, வெறுத்து ஒதுக்கியது, அதனால எனக்கு இது வேணாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விருப்பத்தையே தம்முடைய விருப்பமாகவும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்ததையே தானும் வெறுக்கக்கூடியவர்களாகவும் சஹாபாக்கள் மாறிவிட்டார்கள். இதுதாங்க அவங்களுக்கும் அவங்களுடைய நபி நேசத்திற்கும் நம்முடைய நபி நேசத்திற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இன்னைக்கு நம்முடைய நபிநேசம் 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 சொல்லி நிறைய மேடை என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. அந்த அம்பத்தூர் சைடில் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நபிநேச பேரவைன்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க, நபிநேச பேரவை.
நபி வழி.
ஆ அப்ப நபிநேச பேரவை, முஸ்லீம்கள் எல்லாருமே நபிநேசம் பேரவையில் உள்ளவங்க தான், எல்லாருமே நபிநேச பேரவையில் உள்ளவங்க. நபி நபியுடைய நேசம், நபினா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உயிரினும் மேலாக நேசிக்காத யாருமே என்ன செய்ய முடியாது, முஃமினாக இருக்க முடியாது. சரி, ஹைர். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவரிடம் இருந்த ஆளுமைகள் தமக்குள் வளர்த்து கொண்டார்கள் சஹாபாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்னென்ன ஆளுமைகள் எல்லாம் இருந்ததோ, என்னென்ன நற்பண்புகள் எல்லாம் இருந்ததோ, என்னென்ன நல்ல சுபாவங்கள் எல்லாம் இருந்ததோ, அத்தனை நற்பண்புகளும் அத்தனை நல்ல சுபாவங்களையும் சஹாபாக்கள் தனக்குள் கொண்டு வந்து வைத்தார்கள், தனக்குள் கொண்டு வந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைந்த அந்த கோட்டில் சஹாபாக்கள் பயணித்தார்கள். இதுதாங்க சஹாபாக்களுடைய நேசத்திற்கும் நம்முடைய நேசத்திற்கும் உள்ள வித்தியாசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைந்த கோடுகளில் சஹாபாக்கள் பயணித்தார்கள் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அப்ப சஹாபாக்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருந்த அன்பும் முன்னுரிமையும் அவர்களுக்கு நிறைய மாற்றங்களுக்கு வித்திட்டது. சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த அந்த அன்பும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் முன்னுரிமைப்படுத்தியதும் அவர்களை எப்படி மாற்றியது? தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தியது. நிறைய மாற்றங்களுக்கு இது வித்திட்டது. இப்ப நமக்கும் அதுதாங்க, நமக்கும் அதுதான். என்னது? எப்போ நம்ம நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அவங்க மேல உயிரினும் மேலாக மதிக்கிறோமோ, அவங்களுடைய விருப்பத்தையே நம்ம விருப்பம் ஆக்கிக்கிறோமோ, அவங்க வெறுத்ததை எல்லாம் நம்மளும் வெறுக்கிறோமோ, அவங்கள்ட்ட இருந்த ஆளுமைகள், நற்பண்புகள், நற்குணங்கள் எல்லோ எல்லாவற்றையுமே நமக்குள் நாம் கொண்டு வந்து கொள்கிறோமோ, அப்பொழுது நம்முடைய பாதை என்ன செய்யுதுங்க, மிகச்சிறந்த ஒரு மாற்றத்தை அது ஏற்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். இது இந்த வசனம் சொல்லக்கூடிய, இந்த ஆறாவது வசனம் சொல்லக்கூடிய முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து, இந்த ஆறாவது வசனத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் குறித்து ஒரு முஃமினுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கணும், ஒரு முஃமினுடைய பார்வை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே சொல்றான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு சிறந்த அந்தஸ்து கொண்டு கொண்டுள்ள மக்கள். இஸ்லாமிய சமூகத்தில் மிகச்சிறந்த அந்தஸ்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் அனைவருமே, இவங்க அவங்கன்னு சொல்லி இல்லை, அனைவருமே மிகச்சிறந்த அந்தஸ்தை கொண்டுள்ள கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இறை தூதரின் மனைவிகளாகவும் மனைவிமார்களாகவும் அனைத்து இறை விசுவா இறை விசுவாசிகளின் அன்னையர்களாகவும் மதிக்கப்படுகின்றார்கள். எல்லா இறை விசுவாசிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் யாருங்க?
அன்னையர்.
அன்னையர்கள் என்பதாக மதிக்கப்பட வேண்டும். ஆகவே அவர்களை யாரும் எந்த முஃமினும் திருமணம் செய்து கொள்ள முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியரை யாரும் என்ன செய்ய முடியாது, திருமணம் செய்து கொள்ள முடியாது. ஏன்னா அன்னை தாய் அப்படிங்கும் போது செய்து கொள்ள முடியாது. ஆனால் தம்முடைய தாயிடம் என்ன உரிமையை நாம் வைக்க முடியுமோ, பெற முடியுமோ, அந்த உரிமையை அவர்களிடம் பெற முடியாது. இப்போ நம்மளுடைய தாய்கிட்ட நம்ம சகஜமா என்ன செய்ய முடியும், பேச முடியும், இருக்க முடியும், தங்க முடியும், போக முடியும், வர முடியும், வெளியே கூட்டு போவோம், இதெல்லாம் நம்முடைய தாய்கிட்ட நம்ம செய்ய முடியும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் அன்னையர்கள் தாய்மார்கள் அப்படிங்கிறதுனால இந்த சொந்த தாய் மேல இருக்க இருக்கக்கூடிய உரிமையை அவங்க மேல என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. அவங்களோட தனியா ஒரு முஃமின் இருக்க முடியுமானா இருக்க முடியாது.
மகரமானவங்க.
ஆமா, மகரமாக ஆகிவிடுகிறார். கோசா பருதா இல்லாம அவர்களோடு நாம இருக்க முடியுமானா இருக்க முடியாது. அப்போ இந்த விஷயம், அப்ப இந்த தடை இதை இறை தூதர்களுடைய மணி மனைவிமார்களுக்கு மட்டும்தானே தவிர மனைவி அப்ப இறை தூதர் சல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிக்கு அக்கா இருக்கிறாங்க அல்லது ஒரு மகள் இருக்கிறாங்கன்னா இந்த சட்டம் வராது, இந்த தாய்ங்கிற அந்த சட்டம் வராது. மனைவிமார்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க உலமாக்கள் சொல்ல, அவர்களுடைய தாய்மார்களுக்கோ அவருடைய சகோதரிகளுக்கோ அவர்களுடைய மகளுக்கோ இந்த சட்டம் பொருந்தாது. அப்ப இந்த வசனம் சொல்லக்கூடிய இருந்த இரண்டாவது கருத்து என்னங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் குறித்து ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய கருத்தும் கண்ணோட்டமும் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். சரி, அடுத்து மூன்றாவது விஷயத்துக்கு போவோம். அப்ப இந்த வசனம் சொல்லக்கூடிய மூன்றாவது விஷயம், இரத்த பந்த உறவினர்களே வாரிசுரிமை பெற மிக தகுதியுடையவர்கள் என்று அல்லாஹ் இங்கே தெளிவுபடுத்துகிறான். ஒருத்தருடைய சொத்துக்கு வந்து யாருங்க வாரிசு?
உரியவங்க தான்.
அவங்களுடைய மனைவி. இப்போ கணவன் இறந்துட்டாருன்னா மனைவி, மக்கள், அதாவது நெருங்கிய இரத்த பந்த உறவுகள் தான் வாரிசு. இதுதானே நடைமுறை. இதுதான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து தொன்று தொட்டு வரக்கூடிய நடைமுறையாக இருந்தது. ஆனால் இந்த வசனம் அருளப்படுவதற்கு முன்னால், இந்த ஆறாவது வசனம் அருளப்படுவதற்கு முன்னால் நட்பின் அடிப்படையிலேயும் சகோதரத்துவத்தின் அடிப்படையிலேயும் வாரிசு உரிமை பெறக்கூடியவர்களாக சிலர்கள் ஆக்கப்பட்டார்கள். இது எப்ப வந்துச்சுன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்ப இறை தூது அந்த தூதுத்துவ பணியை ஆரம்பித்தார்களோ அதற்கு பிறகு பல்வேறு நெருக்கடிகள் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டது. எந்த அளவுக்கு நெருக்கடி ஏற்பட்டதுன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய இடத்தை விட்டும் புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. இப்ப அந்த மாதிரி புலம்பெயர்ந்து செல்லக்கூடியவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதற்காக ஒரு சில சட்டங்களை அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், பிளெக்சிபிள் பண்ணி அனுமதிச்சு கொடுத்திருந்தான். தற்காலிகமாக ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அனுமதி கொடுத்திருந்தான். அந்த தற்காலிகமாக அனுமதி கொடுத்த ஏராளமான விஷயங்கள் வந்து இஸ்லாத்துல இருக்குது. தற்காலிக அனுமதி தரப்பட்டது. அதற்கு பிறகு இன்னொரு வசனம் அல்லாஹ் தஆலா இறக்கி அந்த தற்காலிக அனுமதியை என்ன செஞ்சிருவான், ரத்து செஞ்சிருவான். அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா வாரிசுரிமை. அப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய சொத்து இருக்குதுன்னு சொன்னா அந்த சொத்துல ரத்த பந்த உறவுகளுக்கு அப்பால் ஒரு நண்பர் அப்படிங்கிற அடிப்படையில இவ்வளவு பர்சன்டேஜ இவருக்கு கொடுங்க, ஒரு முஸ்லீமான சகோதரர் அப்படிங்கிற அடிப்படையில உடன் பிறவாத ஒரு முஸ்லீமான சகோதரர் அப்படிங்கிற அடிப்படையில அந்த சகோதரருக்கு இவ்வளவு கொடுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்ய என்ன செய்யப்பட்டது, தற்காலிகமாக ஒரு சில நடைமுறைகள் பின்பற்றப்பட்டது என்பதாக சொன்னாங்க. அதாவது மனித உறவுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவுகள்னு தனியா பேசுது இஸ்லாம். மனிதனுக்கும் படைத்த இறைவனுக்கும் ஆன அந்த உறவு குறித்து இஸ்லாம் தனியாக பேசுகிறது. இன்னொன்று, மனிதன் சக மனிதர்களோடு இருக்கக்கூடிய உறவுகள் குறித்து என்ன செய்யுதுங்க இஸ்லாம் ரொம்ப தெளிவா பேசுது. ஒரு மனிதன் சக மனிதனோடு எப்படி உறவாட வேண்டும் என்பதை குறித்தும் பேசுகிறது. மூன்றாவது, ஒரு மனிதன் பிற ஜீவராசிகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுவும் உயிரினம் தானே. பிற ஜீவராசிகளோடு எப்படி ஆடு மாடு கோழி போன்ற பிற ஜீவர பறவைகள் விலங்குகள் இவைகளோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் என்ன செய்யுதுங்க இஸ்லாம் பேசுகிறது. இப்ப இதுல மனிதனோடு மனிதன் வைத்துக் கொள்ள வேண்டிய அந்த உறவாடல் அது பார்க்கும் பொழுது இது மூன்று விஷயமாக பிரிக்கிறாங்க. ஒன்று, மனிதன் இன்னொரு மனிதனோடு இரத்த பந்த ரீதியாக குடும்ப உறவு வைத்திருக்கிறான். குடும்ப உறவுன்னு சொல்லிட்டு ஒரு தனி சாப்டர் இருக்கு. இரத்த பந்த உறவுகள், குடும்ப உறவுகள் சொல்லி ஒரு சாப்டர். இன்னொன்னு, ஒரு முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் கொள்கை சகோதர உறவு. இப்ப நீங்க ஒரு முஸ்லீமான சகோதரன்னு சொன்னா நீங்களும் நானும் என்னங்க, கொள்கை சகோதரர்கள். ஏன்? நீங்களும் ஒரு இஸ்லாமியர், நானும் ஒரு முஸ்லீம், நீங்களும் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிற அடிப்படையில கொள்கை சகோதரத்துவ உறவு ஒன்று உண்டு.
Allah.
கொள்கை சகோதரத்துவம் அல்லாத எல்லா மனிதனும் என்னங்க, அண்ணன் தம்பி தான். எந்த வகையில? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாரிசுகள் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம எல்லாருமே என்னங்க, கலிமா சொல்லியிருந்தாலும் சரி, சொல்லாம இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் நான் முஸ்லீமாக இருந்தாலும் எல்லோருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைகள் என்கின்ற அடிப்படையிலே எல்லோருமே என்னங்க, சகோதரர்கள் தான் அப்படிங்கிற உறவு உறவு உண்டு. மூன்றாவதாக இதற்கு இடையில இருக்கக்கூடிய நட்புறவு, நட்புறவு குறித்தும் என்ன செய்யுதுங்க, இஸ்லாம் தனியாக பேசுகிறது. அப்ப இந்த மூன்று வகையான உறவுகள்ல இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது சொல்லுதுன்னு சொன்னா, இந்த இறை இறைவசனம் அருளப்படுவதற்கு முன்னால் இந்த எந்த எந்த வகையான உறவு அப்படிங்கிற வரும்பொழுது சொத்தில் பங்கு தரப்படக்கூடிய உறவுகள் என்னன்னு சொல்லி பார்த்தா இரத்த பந்த உறவுகள் தான். சொத்திலே யார் பங்கு பெறுவார்கள்னு சொன்னா இரத்த பந்த உறவுகள் தான் பங்கு பெறுவார்கள், மற்ற உறவுகள் பங்கு பெற மாட்டார்கள். நீங்க எனக்கு முஸ்லீமான சகோதரங்கிறதுனால உங்க சொத்தை நான் உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு எனக்கு நிறைய நெருக்கமான நட்பு இருக்குது, நீங்க நெருக்கமான என்னுடைய நண்பர் தான், நமக்கு ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில நெருக்கமான நட்பு இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுடைய சொத்துக்கு நான் வாரிசாக முடியாது, என்னுடைய சொத்துக்கு நீங்க வாரிசாக முடியாது. ஆனால் இந்த வசனம் அருளப்படுவதற்கு முன்னால் நட்புறவு அடிப்படையிலேயும் கொள்கை சகோதரத்துவ அடிப்படையிலேயும் சொத்திலே பங்கு பெற்றார்கள், சொத்திலே பங்கு பெற்றார்கள். அதாவது குறிப்பாக மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்த முஹாஜிர்கள் மதினத்து அன்சாரிகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முஜாஹ முஹாஜிரும் ஒவ்வொரு அன்சாரியை சகோதர உறவை ஏற்படுத்தி கொண்டார்கள். நீங்க இஸ்லாமிய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அவங்க ஒரு அன்சாரி சஹாபா சஹாபியோட அந்த உறவு, அந்த சகோதரத்துவ உறவு ஏற்படுத்திக்கிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க போய் அங்க அங்க இன்னொரு அன்சாரி சஹாபியோட ஒரு சகோதரத்துவ உறவு ஏற்படுத்திக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு நெருக்கமான அந்த சகோதரத்துவ உறவு உறவு உண்டாச்சுன்னு சொன்னா உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளை மாறி என்ன செஞ்சுக்கிட்டாங்க, ஆகிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய சொத்துகள்ல அவங்களுடைய உடைமைகள்ல இவங்க சொந்தம் கொண்டாடக்கூடிய அளவிற்கு என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உறவை வலுப்படுத்தி வைத்திருந்தார்கள்.
அல்லாவே அனுமதி கொடுத்திருந்தான். அல்லாவே என்ன செஞ்சிருந்தான்? அனுமதி கொடுத்திருந்தான். அப்ப அந்த அடிப்படையில தற்காலிகமாக சொத்துக்களிலே இந்த உறவுகள் என்ன செஞ்சாங்க? பங்கு பெற்றார்கள். அவங்களுடைய இவ்வளவு சொத்து இருந்துச்சுன்னு சொன்னா, நீங்க ஒரு முஹாஜிரா இருக்கீங்க, என்னுடைய சகோதரா இருக்கீங்க, இந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு, இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்குன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க? சொத்துக்களை தங்களுக்கு மத்தியிலே வாரிசுரிமை அடிப்படையிலே பெற்று வந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி சட்டம் இறக்க இயற்றினான். என்ன வசனம் இறக்கி இருக்கிறான்? இன்னொரு வாட்டி நான் படிக்கிறேன். இறை இறை நம்பிக்கையாளர்களையும் புலம்பெயர்ந்தோரையும் விட உறவினர்களே வாரிசுரிமை பெறுவதில் முன்னுரிமை பெற்றவர்கள் அப்படிங்கிற வசனத்தை இறக்கி, இதற்கு பிறகு வாரிசு உரிமை பெற தகுதி கிடையாது, உரிமை பெற முடியாது. ஆனால் அதை சொல்லிட்டான் பாருங்க, ஆனால் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஏதேனும் நன்மை செய்தாலே தவிர, இவர் நீங்க வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர், உங்களுக்கு என்னுடைய உடைமைகளிலிருந்து சொத்திலிருந்து ஒரு பர்சன்டேஜை உங்களுக்கு நான் தரணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன், விரும்பி நான் தரேன்னு சொன்னா அதற்கு இஸ்லாம் தடை அல்ல. நீங்க உரிமை பெற முடியாது. என்னப்பா அங்கிருந்து வந்திருக்கிறேன், உன்னை நம்பிதான் வந்திருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது? நீங்க உரிமை சட்ட ரீதியாக நீங்கள் வாரிசு பெற முடியாது, உரிமை பெற முடியாது. அப்போ இங்க என்ன செய்யறான் அல்லா அல்லா தாலா, முஹாஜிர் அன்சாரி இடையே சட்டப்படி வாரிசு பெற முடியாதே தவிர விரும்பி உத உதவி உதவி செய்து கொள்வது, அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்வது, உயில் எழுதி வைப்பது, வசியத் செய்வது போன்ற நற்காரியங்களுக்கு இஸ்லாம் எப்பொழுதுமே தடை செய்யவில்லை. இவைகள் இன்னமும் எஞ்சி இருக்கிறது. வசியத் செஞ்சுட்டு போகலாம், உயில் எழுதி வச்சுட்டு போகலாம். உயிரை எப்படி யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் என்ன செய்யலாம், எழுதி வைக்கலாம். எப்படி வேணாலும்னா வந்து எல்லா சொத்தையும் உயில் எழுதி வைக்கலாமான்னா அதுக்கு இஸ்லாம் என்ன செய்யுதுங்க, ஒரு சில சட்ட விதிகளை வச்சிருக்குது. அந்த உயில் சம்பந்தமான இன்னொரு நாள் பேசலாம். ஆனால் நான் முன்னாடி சொன்னது மாதிரி தான், உரிமை கோர முடியாது. வாரிசு அல்லாதவர்கள் உரிமை கோர முடியாது. வாரிசு அல்லாதவர்களுக்கு விரும்பி என்னுடைய சொத்தை என்ன செய்யலாம், அன்பளிப்பாக, தானமாக, ஒரு உயிலாக, ஒரு வசியத்தாக செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அதாவது உறவினர்களே மிகவும் உரிமை படைத்தவர்கள் என்னும் இச்சட்டம் ஆதமுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் தொன்று தொட்டு, அதாவது பாருங்க கடைசியா அந்த ஆறாவது வசனத்துல கடைசியா ஒரு விஷயத்தை சொல்றான். இது நமது பதிவேட்டில் முன்பே எழுதப்பட்டு விட்டது. என்னது? நண்பர்களோ கொள்கை சகோதரர்களோ உரிமை கோர முடியாது அப்படிங்கிறது இரத்த பந்த உறவுகள் மட்டும்தான் வாரிசுகளாக வருவார்கள் என்பது முன்பே ஏட்டில் பதிவு செய்ய, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம் முதல் இன்று வரைக்கும் இதுதான் சட்டம். இரத்த பந்த உறவுகள் தான் வாரிசுகளாக வருவார்கள். அப்ப இது முன்பே பதிவு செய்யப்பட்டு விட்டது. அப்ப இந்த பழைய நிலைக்கு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி நிலைமையை என்ன செஞ்ச, வாரிசுரிமை பொது குறி குறித்த அந்த சட்ட விஷயங்களை அல்லாஹ் தஆலா முடிவு செய்து வைத்து வைத்து விட்டான் அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும்.